பிரைஸ் லார்ட், மரியே வாழ்க. போன தொடரில் வந்து திருப்பலியோட முக்கியத்துவம், ஆன்மாக்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்யுதுன்னு பார்த்தோம். என்னோட பர்சனல் இதையும் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன் இறந்த ஆன்மாக்களுக்கு நம்ம கேண்டில் பொருத்தி வைக்கிறோம்? இங்கேயும் பார்த்தீங்கன்னா கேண்டில்லாம் எரியுது. எதுக்காக இறந்த ஆன்மாக்களுக்கு கேண்டில் பொருத்துகிறோம்? Why should we light candles? எதற்காக மெழுகுவர்த்தி ஏற்றி ஜெபிக்க வேண்டும்? அதே மாதிரி நம்ம கல்லறைக்கு போனாலும் மெழுகுவர்த்தி ஏற்றுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இறந்து போனவங்க படத்துக்கும் நம்ம வந்து லைட்லாம் போட்டு ஜெபம் பண்ணுவோம். எதற்காக அதுனா, நானே உலகின் ஒளின்னு சொன்னார் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஸோ இந்த ஒளியின் வழியாக நம்மளுக்கு ஒரு விடிவு, த்ரூ லைட் நம்மளுக்கு ஒரு விடிவுங்கிறது தான் முதல்ல சைன் கேண்டில் ஏற்றணுங்கிறதுக்கு. ரெண்டாவது, நம்ம கோயிலுக்கெல்லாம் போய் கேண்டில் ஏற்றி வச்சு வேண்டுதல் படுத்தி நம்ம வந்துட்டாலும் அந்த கேண்டிலானது நம்ம ஏற்றிட்டு வந்துட்டோம்னா அந்த நாளில் பாதி நேரம் அது அமைதியாக சைலண்ட்டாக அந்த கேண்டில் எரிஞ்சு நம்மளுடைய ஜெப தேவைகள், விண்ணப்பங்களை வந்து அது வந்து உருக்கத்தோட அது எரிஞ்சுக்கிட்டு நினைவுபடுத்தும். ரெண்டாவது. மூணாவது பார்த்திங்கன்னா, நம்முடைய கஷ்டங்களாகட்டும், வேதனைகளாகட்டும், அன்பாகட்டும், இந்த கேண்டிலின் வழியாக அது எரியும் போது உருகுது இல்லைங்களா? மெழுகுவர்த்தி உருகுற மாதிரி அந்த உத்திரிக்க சில ஆன்மாக்களுடைய ஆன்மாக்கள் இல்லை இறந்த ஆன்மாக்கள் நம்ம நினைவு கூறப்படும் போது அவர்களுக்கு அது ஒரு ஆறுதல் தருமா. யாராவது நம்மளை புரிஞ்சு ஒரு அப்ரிசியேஷன் எதிர்பார்க்குறோம்ல, நீங்கள் ரொம்ப நல்லா இதை செஞ்சீங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இறந்த ஆன்மாக்கள் அந்த கேண்டில் ஏற்றி அவங்கள நினைவு கூறும்போது அவங்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சியை தருமா, ஒரு அமைதியை தருமாமா. அதுக்காக கேண்டில் ஏற்றணும். நாலாவது என்னென்னா, கேண்டில் ஏற்றப்படும் போது நம்ம இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு வரும்போது அந்த கேண்டில் ஏற்றப்படும் போது நம்மளை அறியாமல் அவங்களுக்காக அவங்களுடைய நினைவுகள் கொண்டு வரும்போது அதுவே ஒரு ஜெபமாக மாறுமா. ஸோ கேண்டில் ஏற்றணுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று என்னென்னா, மாதாவே ஒரு திருக்காட்சியில், லூர்து மாதா திருக்காட்சியில் கேண்டில் ஏற்றி ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து அது ஒரு நினைவு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு candle, our lady of மாலிஜான், அதாவது இறந்த உத்திரிக்கல ஸ்தல ஆன்மாக்களின் அன்னை இருக்காங்க இல்லையா, அவங்கள விடுவிக்கிற அன்னையுடைய கேண்டில் இங்கே எரிஞ்சிட்ருக்கு. எந்த ஆலயத்தில் அந்த மாதா திருக்காட்சி கொடுத்தாங்களோ அந்த ஆலயத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கேண்டில் இங்கே நம்மளுக்காக எரிஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே நம்ம குடும்பத்தில், நம்ம வீட்டில் இல்லை நம்மளுக்கு உதவி செய்தவர்கள் யாராருக்கெல்லாம் நம்ம இறந்த ஆன்மாக்கள் யாராருக்கெல்லாம் வேண்டிக் கொள்ள கடமைப்பட்டிருக்குமோ, ஒருவேளை நம்ம ஞான பெற்றோர்களாக இருக்கலாம், இல்லை நம்ம அம்மாச்சி தாத்தாவாக இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பிளட்டு கூட என்னைக்காவது ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு யார் பிளட்டு கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அவங்க இறந்துருந்தா அந்த ஆன்மாக்களுக்கு நம்ம வேண்டிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி யாரும் நினையாத ஆன்மாக்கள் எல்லாத்தையுமே நான் இந்த நேரத்தில் இந்த கேண்டிலின் வழியாக இந்த அன்னையிடம் பரிந்து பேசி அவங்களுக்காக அந்த ஆன்மாக்கள் இந்த நேரம் நாங்கள் நினைவு கூர்றோம், நாங்கள் அவங்கள அன்பு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். இதோ இந்த மாலிஜான் அன்னை இருக்கிறாங்க, இந்த கேண்டில் எரியுது. ஸோ நம்ம அவங்கள அன்பு செய்கிறோம், நினைவு கூர்றோம், இந்த தாயிடம் அந்த ஆன்மாவை ஒப்படைக்கின்றோம். எப்படி இந்த மெழுகுபருத்தி தன்னையே எரிச்சு உருகியதோ அது போல் அவர்களுடைய பாவங்களும் அந்த அம்மாவுடைய கருணையால் தன் மகனிடம் பரிந்து பேசி அவர்களுக்கு இரக்கத்தை ஆண்டவர் கொடுக்கவும், அந்த பாடுகளிலிருந்து அவர்களுக்கு விடுதலை இம்மீடியட்டாக கொடுத்து அவர்களுக்கு மோட்ச பாக்கியம் எடுத்து சொல்கிறதுக்கு வலியுறுத்தணும்னு சொல்லி தான் நம்ம இதை பண்ணுறோம். நம்ம கண்டிப்பாக இந்த ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கண்ணை மூடுவோம். கண்ணை மூடி, புனித மாலிஜான் அன்னையே, இதோ நாங்கள் இந்த உங்கள் ஆலயத்தில் எடுத்து வரப்பட்ட இந்த மெழுகுதிரியில் ஏற்றி எங்கள் இறந்த ஆன்மாக்களையும் யாரும் நினையாத ஆன்மாக்களையும் உத்திரிக்கஸ்தல இருக்கிற ஆன்மாக்களையும் இந்த நேரத்தில் நினைவு கூறி அவர்களுக்கு உமது இரக்கத்தையும் உமது பரிந்துரையையும் வேண்டி நாங்கள் அவர்களுக்காக இந்த மெழுகுதிரியை ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆமேன்.